இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, தர்மம் ஒருபோதும் நம்மை கைவிடாது. நீங்கள் எதை செய்தாலும் உங்கள் உள்ளத்திற்கும் உலகத்திற்கும் உண்மையாகவே நடந்து கொள்ளுங்கள். பிறரை ஏமாற்றி மனிதன் பொருளை சேர்க்கலாம். ஆனால் அதை அனுபவிக்க விதியை ஏமாற்றி அவனால் ஆயுளை அதிகரிக்க முடியாது. அடுத்தவருக்கு கொடுத்து ஏழையானாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து பணக்காரனாக கூடாது. கொடுத்தது தர்மம், அது நம்மை ஒருபோதும் கைவிடாது. எடுத்தது பாவம், அது நமக்கு எப்போதும் கை கொடுக்காது. பணத்தை உங்கள் வியர்வையில் தேடுங்கள், மற்றவர் கண்ணீரில் தேடாதீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.